கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் யோவான் பதினான்கு ஒன்று. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். நாம் தேவனிடத்தில் விசுவாசமாய் இருக்கும்போது நம்முடைய இருதயம் கலங்காமல் இருக்கும். அவர் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்கிறவராயிருக்கிறார். யோவான் பதிமூன்று இருபத்தி ஒன்று முப்பத்தி எட்டிலே வாசிக்கிறோம். இயேசு ஆவியிலே கலங்கி, உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என்று சொன்னார். தமது பிரதான சீசனாகிய பேதுரு தம்மை மூன்று முறை மறுதலிப்பான் என்றும் சொல்லியிருந்தார். இதை கேட்ட சீசருடைய இருதயம் கலங்கினது. இயேசு அவர்களை பார்த்து, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்தில் விசுவாசமாயிருங்கள் என்றார். நாம் தேவனிடத்தில் விசுவாசமாயிருப்பதும் கிறிஸ்துவனிடத்தில் விசுவாசமாயிருப்பதும் ஒன்றாகவே இருக்கும். நம்முடைய உள்ளம் பிரச்சனைகளை பார்த்து கலங்க வேண்டியதில்லை. நாம் அவரிடத்தில் விசுவாசம் வைக்கும்போது அவர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். யோபு நான்கு ஐந்தில் வாசிக்கிறோம். துன்பம் உமக்கு நேரிட்டபடியினால் ஆயாசப்படுகிறீர், அது உம்மை தொட்டதினால் கலங்குகிறீர். யோபு பதினைந்து பன்னிரெண்டிலே வாசிக்கிறோம். உம்முடைய இருதயம் உம்மை எங்கே கொண்டு போகிறது என்று. யோபுவின் துன்பம் யோபுவை கலங்க பண்ணினது. யோபுனுடைய இருதயத்தை கலக்கத்துக்குள்ளே பயத்துக்குள்ளே கொண்டு போனது. யோபு கர்த்தரிடத்திலே விசுவாசம் வைத்தபடியால் இழந்ததை திரும்ப இரட்டிப்பாக பெற்றுக்கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் துன்பங்கள் வரும்போது நாம் கலங்குகிறோம். நாம் துன்பங்களைக் கண்டு கலங்காமல் கர்த்தரிடத்திலே விசுவாசமாய் இருக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே இழந்து போனதை திரும்ப இரட்டிப்பாக கொடுக்கிறவராயிருக்கிறார். ரெண்டு நாளாகமம் இருபது ஒன்று முதல் வாசிக்கும்போது யோசபாத் என்கிற ராஜாவுக்கு விரோதமாக அம்மோன் புத்திரரும் மோவாபியரும் சேயீர் மலை தேசத்தாரும் யுத்தம் பண்ண வந்தார்கள். யோசபாத் கலக்கத்தோடே ஜெபிக்கிறார். ரெண்டு நாளாகமம் இருபது பனிரெண்டிலே வாசிக்கிறோம். எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலனில்லை, நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை, ஆகையால் எங்கள் கண்கள் உமையே நோக்கி கொண்டிருக்கிறது என்றான். ரெண்டு நாளாகமம் இருபது பதினான்கிலே வாசிக்கிறோம். லேவியின் மேல் கர்த்தருடைய ஆவி இறங்கினதினால் அவன் சொன்னது, சகல யூதா கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தே, கேளுங்கள். நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், இந்த யுத்தம் உங்களுடையதல்ல என்று. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் யோசபாத்திற்காக யுத்தம் பண்ணினார். கர்த்தர் யோசபாத்துக்கு வெற்றியை தந்தார். யோசபாத்துக்கு விரோதமாக வந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணியதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு விரோதமாக மனிதர்கள் எழும்பும்போது கர்த்தர் நம் பட்சத்திலே இருந்து நமக்காக யுத்தம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே வெற்றியை தருகிறவராய் இருக்கிறார். நாம் சூழ்நிலை நிமித்தமாக, பிரச்சனை நிமித்தமாக நம்முடைய இருதயம் கலங்க வேண்டியதில்லை. நாம் அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கும் பொழுது அவர் நமக்கு வெற்றியை தருகிறவராய் இருக்கிறார். ஒன்று சாமுவேல் பதினேழு பதினொன்று முப்பத்தி ரெண்டிலே வாசிக்கிறோம். யுத்த களத்தில் சவுலும் இஸ்ரவேலர் அனைவரும் அந்த பெலிஸ்தனுடைய வார்த்தைகளை கேட்டு கலங்கி மிகவும் பயப்பட்டார்கள். தாவீது சவுலை நோக்கி, இவன் நிமித்தம் ஒருவனுடைய இருதயமும் கலங்க வேண்டியதில்லை, உம்முடைய அடியானாகிய நான் போய் இந்த பெலிஸ்தனோட யுத்தம் பண்ணுவேன் என்றான். தாவீது பெலிஸ்தன் அண்டையில் ஓடி அவன் மேல் நின்று அவன் பட்டயத்தை எடுத்து அதை அதன் உறையிலிருந்து உருவி அவனை கொன்று அதனாலே அவன் தலையை வெட்டி போட்டான். அப்பொழுது தங்கள் வீரன் செத்து போனான் என்று பெலிஸ்தர் கண்டு ஓடிப்போனார்கள். தாவீது கோலியாத்தை கண்டு கலங்கவில்லை, பயப்படவில்லை. தாவீது கோலியாத்தை முறியடித்தான். சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு பதினொன்றிலே வாசிக்கிறோம். என் ஆத்துமாவை நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகளும் போராட்டங்களும் நம்மை கலங்க பண்ணும்போது நாம் அவரை நோக்கி காத்திருக்க வேண்டும். அவரிடத்திலிருந்து நமக்கு ரட்சிப்பு வரும், விடுதலை வரும். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கிறவராயிருக்கிறார். யோவான் பதினான்கு ஒன்றிலே வாசிக்கிறோம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்தில் விசுவாசமாயிருங்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.